ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். நம்ம மகாபாரதம் பத்தி சிந்திச்சுட்டு வரோம். சாரங்க பறவைகளும் அது குஞ்சுகளும் பேசியதை பத்தி பேசும். அதோட அன்பை பத்தி நம்ம பார்த்துட்டோம். முனிவரோட அவருடைய எண்ணத்துக்காக அவ பண்ண அபவாதத்தையும் பார்த்தோம். இப்ப ஐராசந்தனை பத்தி பார்க்கலாம். இந்திரபிரஸ்தத்துல வந்து பாண்டவர்கள் ரொம்ப சிறப்பாக ராஜ பரிபாலனை பண்ணிட்டு வராங்க. யுதிஷ்டிரன் ராஜசூய யாகம் நடத்தி அரசருக்கு அரசன்ற பதவிய பெற வேண்டும்னு அவனை அவன் இல்ல அவனை சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து ஆசைப்பட்டாங்க. அக்காலத்திலேயே வந்து ராஜ்ய மோகம், சாம்ராஜ்ய மோகம் இருக்குது. இந்த விஷயத்தை பத்தி கிருஷ்ணனுக்கு சொல்லி அனுப்பினான் தர்மபுத்திரன். ஆஹ் தன்னை பார்க்க விரும்புவதாக செய்தி வந்தனும் நம்ம ஜனார்த்தனன் என்ன பண்றாரு, துவாரகையில இருந்து வேகமான குதிரைகளை பூட்டி வாகனம் உள்ள ஏறி புறப்பட்டு இந்திரபிரஸ்தம் வந்து சேர்ந்தார் கிருஷ்ணர். ராஜசூய யாகம் செய்யும்படியாக சிநேகிதர்களை சொல்கிறார்களே, எவன் எல்லாம் ராஜாக்களால் பூஜிக்கப்படுகிறானோ அவனே வந்து ராஜசூய செய்யவும் அரசருக்கு அரசராக தகுதி உண்டு அப்படின்றது உண்டு. நீர்தான் இதை பற்றி எனக்கு சரியான யோசனை சொல்லும் தன்மை வாய்ந்த. மற்றவர்களை போல நீ கிருஷ்ணா நீ வந்து சிநேகிதத்தால என்னிட குறைகள் இருக்கிறதே பாரா பார்க்காம பாராபட்சம் இல்லாம நீ எனக்கு வந்து பாதகமா பேச மாட்ட. சொந்த லாபத்திற்காக கேட்கிறவனும் பிரியமாக இருக்கிற என்ற எண்ணம் வேண்டும். உண்மைக்கு மாறாக யோசனை சொல்வது மனிதர்களுடைய சுபாவம். நீ அவ்வாறு செய்ய மாட்டீங்கன்னு யுதிஷ்டிரன் சொன்னதுக்கு கிருஷ்ணர் பதில் சொல்றாரு. மகத நாட்டு ராஜா தான் அந்த ஐராசந்தன். மற்ற அரசர்கள் எல்லாம் ஜெயித்து தான் வசப்படுத்தி கொண்டிருக்கிறான். அவனுடைய பராக்கிரமத்துல சைத்திரியர்கள் எல்லோரும் அவனை கண்டு பயந்து பணிந்துதான் போறாங்க. பலசாலியான சிசுபாலன் முதலியோர்கள் அவனை ஆச்சரியத்து வருகிறார்கள். ஐராசந்தன் இருக்கிற வர வேறொருவன் எவ்வாறு ராஜாதி ராஜ பதவியை அடைய முடியும்? உக்கிரசேனன் மகனான கம்சனை பற்றி உனக்கு தெரியும் இல்லையா? அவன் வந்து ஐராசந்தன் மருமகனும் துணை அரசன் ஆன பிறகு நானும் என் குலத்தவருமே ஐராசந்தனை எதிர்த்தோம். மூணு வருஷ காலமா இடைவிடாம அவனுடைய சேனையும் நாங்க வந்து தாக்கினோம், தோல்வி அடைந்தோம். அவனுடைய பயத்தாலே வடமதுரையை விட்டுட்டு மேற்கே துவாரகையில போய் கோட்டையும் நகருமாக புதுசா கட்டிக்கிட்டு சேமமா இருந்து வரோம். நீ ராஜாதிராஜ பட்டம் பெறுவராதால துரியோதனன் கர்ணன் முதலியோரை ஆட்சேபிக்கான் இருந்தாலும் எவராலும் தோல்வி என்பதை அறிய முடியாத ஐராசந்தன் இருக்கும் வரை நீ ராஜசூயம் நடத்த இயலாது. அவனை எப்படியாவது வதம் செய். அவனால எப்படியாவது சிறையில் அடைக்கப்பட்டிருக்க அரசர்களை எல்லாம் மீட்டா ராஜசூயம் நடத்தலாம் அப்படின்னு கிருஷ்ண பகவான் சொல்றாரு.
அப்ப இவ்வாறு கண்ணன் கூறியதை கேட்ட யுதிஷ்டிரன் என்ன சொல்றான், நீங்க சொல்றது சரிதான் பகவானே. தத்தம் நாட்டுல சிறப்போடு வாழும் அரசர்கள் என்னை போல அநேக பேர் இருக்கிறாங்க. அடைய முடியாத ஒரு பதவியை ஒருவன் வந்து ஆசைப்பட்டு பயன் கிடையாது. சாம்ராட் பதவியை என்ன போன்றவங்க விரும்புவதும் தவறுதான். ஏன்னா கடவுள் படைத்திருக்கும் இந்த பூமி வந்து ரொம்ப பெருசு, அளவில்லாத செல்வத்தையும் கொண்டது. தம் தம் நாட்டுல அரசு புரிந்து கொண்டே அநேக ராஜாக்களால நல்லா திருப்தியாவே வாழ முடியும் ஆசைக்கு அளவிலே. ஆகையால் நான் இந்த சாம்ராஜ்ய பதவி யோசனையை விட்டு விட்டு இருப்பதே நல்லது. பீமன் முதலானோர் இதுக்கு ஆசைப்படுறாங்க. ஐராசந்தனை கண்டு நீங்களே பயப்படுறீங்க, அப்ப நான் எம்மட்டும் அப்படின்னு. தர்மபுத்திரனுடைய அடக்கம் பீமனுக்கு வந்து பிடிக்கல. முயற்சியே அரசர்களுக்கு விதிக்கப்பட்ட என்னவா இருந்தாலும் முயற்சி பண்றதுதான் அரசனுடைய வேலை. தன் பலத்தை தாம் அறியாதவர்கள் ஜென்மம் எடுத்து புருஷ ஜென்மம் எடுத்து பயனில்லை. திருப்தி அடைந்து சும்மா இருக்கிறத விட எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. சோம்பலை நீக்கி ராஜநிதி உபயங்களை திருத்தமாக உபயோகப்படுத்துறவன் தன்னை விட பலவானான அரசனை கூட வென்றுடலாம். முயற்சியும் உபாயமும் பயன் தரும். நான் பெற்றிருக்கும் தேக பலம், கண்ணனுடைய சாதுரியம், தனஞ்சயனத்துள்ள சாமர்த்தியம் ஒன்று சேர்ந்தா நம்ம எதையுமே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு பீமன் சொல்றான். அதாவது அவன் கண்ணனுடைய சாதுரியமோ தனஞ்சயனோட சாமர்த்தியமோ என்னோட பலமும் சேர்ந்தா நம்ம ஐராசந்தனை அடக்கிடலாம் அப்படின்னு பீமன் சொல்றான். பீமசேனன் சொல்றான், நீ சந்தேகப்பட வேண்டாம். ஐராசந்தன் கொல்லப்பட வேண்டிய என்பது ஐயம் இல்லை. ஏன்னா எண்பத்தாறு அரசர்களை அநியாயமாக சிறைப்பிடித்து வைத்திருக்கிறான். இன்னும் அது பத்தாதுன்னு இன்னும் பதினான்கு அரசர்களையும் சிறைப்பிடித்து வைத்திருக்கிறான். ராஜாக்களை ஒரே சமயத்துல யாக பசுக்களாக கொன்று பின்னர் விழா நடத்த கூட ஏற்பாடு பண்ணிருக்கிறான். பீமனும் அர்ஜுனனும் ஒப்புக்கொண்டா நாம மூவருமா சேர்ந்து போய் யுக்தியால் அந்த கொடியவனை வதம் செய்து சிறைப்பட்ட அந்த அசுரர்களையும் வெல்லலாம். இந்த யோசனைக்கு எனக்கும் சம்மதம், பீமன் சொன்ன யோசனைக்கு எனக்கும் சம்மதம்னு கண்ணன் கூறுறாரு. யுதிஷ்டிரனுக்கு இந்த ஆலோசனை சரியாக எனக்கு என்னமோ பிடிக்கல. சாம்ராஜ்ய பதவி மோகத்தால் ஏமாந்து போய் என் இரண்டு கண்களை போல பீம அர்ஜுனன்களை நான் இழக்கும்படி நேரிடலாம். இந்த அபாயகரமான காரியத்துக்காக அவங்களை அனுப்ப எனக்கு பிடிக்கல. இந்த யோசனை விட்டு விடுறதேனாலும் அப்படின்றான். பிறகு தனஞ்சயன் சொல்றான், புகழ்பெற்ற குலத்தில் பிறந்தனா பராக்கிரம செயல்களை எல்லாத்தையுமே செய்யாம வாழ்நாள்களை முடிச்சுட்டு நம்ம வாழ்ந்தோம் போனோன்றதுல என்ன பயன் இருக்கு? வேறு எல்லா நற்குணங்களிலிருந்தும் காரியத்தில் பிரவேசிக்க மனமில்லாத பராக்கிரமற்ற சத்திரியர்களுக்கு புகழ் இல்லை.
வெற்றிக்கு காரணம் உற்சாகம்தான். செய்ய வேண்டியதை நாம் ஊக்கத்தோடு செய்தால் நம்ம பாக்கியம் அடையலாம். சாதாரண பலன்கள் இருந்தும் ஊக்கம் இல்லாமையால அந்த சாதனைகளை உபாயிக்காமல் ஒருவன் தோல்வி அடையலாம். தன் பலத்தை பற்றி நாமே அறியலாம் இருப்பது, ஊக்கம் இல்லாமல் இருப்பதும் பெரும்பாலும் தோல்விக்கு இதுதான் காரணம். இந்த காரியத்திற்கு நாம் தகுதியுள்ளவர்கள், தகுதி இல்லை என்று யுதிஷ்டிரனையே நினைக்கிறான். விருந்தாபியம் அடைந்த பின் நாம் கஷாயம் தரித்து வனத்தில் விரதம் நடத்தலாம். இப்போது குல தர்மத்துக்கு இணைந்த பராக்கிரம செயலை நாம ஈடுபடுவோம் அப்படின்றான். இதை கேட்ட கண்ணனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பரத குலத்தில் குலம் குந்திக்கு மகனாக பிறந்த அர்ஜுனனுக்கு வேறு என்ன யோசனை சொல்வான்? மரணம் அனைவருக்கும் நேர்ந்தே தீர வேண்டிய விஷயம். இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்காவது நமக்கு மரணம் வரும். யுத்தம் செய்யாம இருப்பதால் யாருமே மரணத்திலிருந்து தப்பிக்கவே கிடையாது. நீதி சாஸ்திரங்கள் படி தகுந்த உபாயங்களை உப பிரயோகித்து பிறரை நாம் வசப்படுத்திக் கொண்டு ஜெயம் பெறுவது சத்திரியனுக்கு உரித்தான கடமை அப்படின்றான் கண்ணன். முடிவுல ஐராவதனை வதம் செய்வது கடமை என்று, ஏன்னா நாம் அநியாயம் செஞ்சு ஆஹ் அரசர்களெல்லாம் சிறைப்பிடித்து அவர்களை பசுக்களாக எழுதி யாகத்துல பலியிடலாம்னு நினைச்சிட்டு இருக்கான். அதனால எல்லாரும் தீர்மானிக்கிறாங்க. அப்புறம் யுதிஷ்டிரனும் வேற வழி இல்லாம ஒப்புக்கிறான். பல்லாண்டுக்கு பின் வரப்போகும் காலத்தில் பயன்படக்கூடிய விஷயங்கள் இந்த மாதிரிதான் மகாபாரதத்துல நிறைய கிடைக்குது. இதற்கு இந்த ஒரு வாதமே நமக்கு ஒரு எடுத்துக்காட்டா விளங்குது. ஐராசந்தனோட வாதம் எப்படி இருக்குன்னு பாக்குறான். மூணு அக்ஷணிக் சேனைகளும் தலைவனும் ரொம்ப பராக்கிரமசாலியும் புகழ் பெற்றுமான பிருகத்ரதன் என்பதை மகத நாட்டை ஆண்டான். காசிராஜனுக்கு ரெட்டையாக பிறந்த இரண்டு பெண்களையுமே ரெண்டு பேரையுமே அவன் விவாகம் பண்ணினான். உங்கள் இருவரிலும் யாருக்கும் நான் பாராபட்சமா நடக்க மாட்டேன் அப்படின்னு பிருக்தரன் வந்து தன் இரு மனைவிகளுக்கும் சபதம் செய்தே கொடுத்திருக்கான், சத்தியம் பண்ணியிருக்கான். பல நாள் காத்திருந்தும் பிருக்தரனுக்கு சந்தான பிரிவே அவனுக்கு வந்து கிடைக்கல, குழந்தை வரம் கிடைக்கல. இளமை பருவம் தாண்டி முதுமை பருவம் அடைந்தான். பிறகு ராஜ்யத்தை மந்திரிகளிடம் விட்டு விட்டு மனைவிகளோடு சேர்ந்து வனத்துக்கு போய் தவம் பண்ணான். கௌதம வம்சத்தை சேர்ந்த சண்ட கௌசிகர் என்ற முனிவரை போய் ஒரு நாள் சென்று தன் குறைகளை எல்லாம் சொன்னான். நான் ரெண்டு மனைவியை கல்யாணம் பண்ணிருக்கேன், எனக்கு புத்திர பாக்கியம் இல்லைன்னு. அப்போ அவர் கருணை கொண்டு உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு க கௌதம வம்சத்தை சேர்ந்த சண்ட கௌசிகர். ஆஹ் பிருக்தரன் ஆஹ் பிருக்தரன் சுவாமி, ராஜ்யத்தை விட்டு விட்டு சந்ததி இல்லாமல் தபோவனத்துக்கு வந்திருக்கும் பாக்கியமற்ற எனக்கு என்ன வேண்டுமா இருக்கிறதுன்னு சொன்னான். முனிவர் இந்த சொல்லை கேட்டு மனமிறங்கி தியானத்துல ஆழ்ந்தார். அப்போது மரத்தடியிலிருந்து அவர் மடியில ஒரு மாங்கனி வந்தது. அதை அவர் எடுத்து பெற்றுக்கொள், உன் குறை தீரும் என்று அரசனை ஆசீர்வதித்து அனுப்பினார்.
அரசன் அந்த பழத்தை எடுத்து தன் ரெண்டு மனைவிகளுக்கும் ரெண்டு பங்கா செய்து இரண்டிற்கும் கொடுத்தார். பட்சபாதம் செய்ய மாட்டேன் என்ற பிரக்ஞையை காப்பாற்ற அவன் இவ்வாறு செய்தான். அவர்கள் இதை உண்ட பின் சில நாள் கழித்து கர்ப்பம் தரித்தார்கள். காலத்திலே பிரசவமாயிற்று. ஆனால் இரண்டு மனைவிகளும் மனம் நொந்து முன்னை விட அதிகமாக துயரத்துல இருக்கிற மாதிரி நேரிட்டது. ஏன்னா குழந்தைகளுக்கு பதில் ஒரு தேகத்தில் இரண்டு கூறுகளாக ஒரு மனைவி ஒரு கூறும் மற்றொரு மனைவி மற்றொரு கூறும் என்று மாம்பழத்தின் இரண்டு கூறுகளை பெற்றாங்க இல்லையா? ஒரு கை ஒரு கால் அரைமுகம், ஒரு கண் ஒரு காது, இவ்வாறு பயங்கரமான உயிருள்ள இரண்டு உடற்கூறுகளை தான் அவங்க வந்து பெற்றிருக்காங்க புத்திரனா. துக்கத்தினால் பீடிக்கப்பட்டு அமங்கலமான இந்த பிண்டங்களை துணியில மூடி கொண்டு போய் ஆஹ் எங்காவது எரித்து விடணும் அப்படின்னு தாதிகளிடம் சொல்றாங்க அந்த இரண்டு மனைவிகளும். அவ்வாறே அந்த இரண்டு மாமிச பிண்டங்களையும் தாதிகள் கொண்டு போய் தெருக்குப்பையில எரிஞ்சிட்டாங்க. மாமிசம் தின்னும் ஒரு அரக்கி என்ன பண்றா, அந்த இடத்துக்கு வரா. அவள் அந்த பிண்டங்களை பார்த்தா ஆஹா ப நம்ம பசியை தீர்த்து கொள்ளலாம் மகிழ்ச்சி அடைந்து இரண்டு துண்டங்களையும் அந்த ரெண்டு பிண்டமா கிடந்தது. ஏன்னா பாதி பாதியா பழத்தை நறுக்கி சாப்பிட்டா ரெண்டு பிண்டமா வந்தது இல்லையா? ஒன்றாக சேர்ந்து எடுக்க போனாள். அப்போது உடனே அந்த ரெண்டுமே ஒண்ணு கூடி உயிர் கொண்டு ஒரு சிசுவாக மாறியது. அரக்கி அதை கண்டதும் இக்குழந்தையை கொல்லத்தகாது என்று எண்ணி அழகிய மானிட உருவம் தரித்து கொண்டு அரசனிடம் கொண்டு போய் இது உன் குழந்தை என்று சொல்லிக் கொடுத்தாள். அரசன் அளவு கடந்த மகிழ்ச்சி அடைந்து குழந்தைகளை பெற்றுக்கொண்டு அதை மனைவிகளிடம் ஒப்படைத்தான். இந்த குழந்தைதான் ஐராசந்தன். முனிவர் வரத்தாலதான் ஐராசந்தனுக்கு அளவு கடந்த உடல் வலிமை பெற்று வளர்ந்தான். ஆனால் அவனுடைய உடல் இரண்டு கூறுகளாக பிரிந்து ஒன்று கூடிய உடலானால் இரு பகுப்பாக பிரியும் தன்மை, எப்ப வேணுமோ அவன் அந்த மாதிரி பிரியிற தன்மையும் அந்த உடல் கூறு பெற்றிருந்தது. ஐராசந்த துணையாளர்கள் வந்து ஹம்சன், இடும்பகன், கம்சன் இவர்கள் இறந்து விட்டார்கள். ஐராசந்தனை வதம் செய்வதற்கு இதுதான் சமயம். சேனைகளையும் படைகளையும் கொண்டு அவனை எதிர்த்து போர் செய்து பார்ப்பதில் பயனில்லை. அவனை தனியாதான் நம்ம வந்து சண்டைக்கு இழுத்து செல்லணும் அப்படின்னு கண்ணன் நிச்சயிக்கிறான். அக்காலத்து வழக்கத்தின்படி பகைவன் போருக்கு அழைத்தா சத்திரியன் கண்டிப்பா ஒப்புக்குத்தான் தீரணும். மல்யுத்தமானாலும் சரி, அல்லது வில்லும் தேரும் சாதனமாக கொண்ட யுத்தமானாலும் சரி, சத்திரிய வழக்கப்படி பகைவன் கோரியபடி வீரன் ஒப்புக்கொண்டே யுத்தம் நடத்த வேண்டும். இந்த வழக்கத்தை உத்தேசித்து கிருஷ்ணரும் பாண்டவர்களுமே ஒரு சதி செய்தாங்க. தருப்பையும் மர உரியுமாக விரதம் பூண்டவர்களுடைய வேஷம் கொண்டு நீர் வளமும் அழகிய கிராம நகரங்களும் இருந்த அந்த மகத தேசத்துக்கு போறாங்க. ஐராசந்தனுடைய ராஜதானிய அடையிறாங்க. ஐராசந்தனுக்கு என்ன ஆகுது? போருக்கு போறதுக்கு முன்னாடி சில அபச குணங்களை கண்டான். அதற்காக புரோகிதர்களை கொண்டு சாந்தி செய்வித்துக் கொண்டிருக்கிறான். அரசனும் உபவாசம் விரதம் இருந்தான். ஆயுதம் இல்லாமல் கிருஷ்ணரும் பீமார்ஜுனர்களும் அரண்மனைக்குள்ள பிரவேசித்தார்கள். ஐராசந்தன் நினைக்கிறான், யாரோ உயர்குலத்து அதிதிகள் வந்தார்கள் என்று எதிர்கொண்டு அழைத்தபடி வழக்கமாக மரியாதை செய்து சுவாகதம் செய்து என்றான். பேசினால் பொய் சொல்ல நேரிடும் என்றும் அதர்மத்துக்கு பயந்து பீமனும் அர்ஜுனனும் தங்கள் எண்ணத்தை வெளிப்படுத்தாம ரொம்ப அமைதியாவே இருந்தாங்க. கிருஷ்ணன் அரசனுக்கு சமமா சமாதானமாக இவர்கள் இருவரும் ஒரு விரோத விரதம் மேற்கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் இவங்க பேசல, நடு இரவு ஆன பிறகு இவங்க பேசுவாங்க அப்படின்றான். ஐராசந்தன் அவர்களை தன் யாகசாலையில் இருக்க சென்று தான் மாளிகைக்கு போறான். பிறகு ஐராசந்தன் நடுவிரவில் வந்து மறுபடியும் அவர்களை கண்டான். எந்த வேலையானாலும் உயர்குலத்தை சேர்ந்தவர்கள் அவர்கள் சௌகரியப்படி கண்டு பேசுவது ஐராவதனோட வழக்கம். ஆகையால நடுநிசையில வந்து காத்திருந்தான். அதிதிகளை கண்டு விசாரிப்பதற்காக வந்தான். அவர்களை நடத்தை கண்டு ஐராசந்தனுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. அதன் பின் கைகளையும் வில்லில் நான் உறைந்த காப்புகளையும் காய்ப்புகளையும் மற்ற சத்திரிய சின்னங்களையும் கண்டு கொண்டான். உண்மையை சொல்லுங்கள் என்று ஐராசந்தன் கேட்க, அவர்களும் நாங்கள் உன் சத்துருக்கள், உடனே யுத்தத்துக்கு ஆயுதமாவாய், எங்கள் மூவரில் யாருடன் வேண்டுமானாலும் உன் இஷ்டப்படி தீர்மானித்து சண்டை செய்யலாம். வந்தவர்கள் மூவரும் யார் என்று தெரிந்து கொண்ட ஐரா கிருஷ்ணா, நீ இடையர் குலத்தில் பிறந்தவன், அர்ஜுனனோ சிறுவனாக இருக்கிறான், பீமன் தேக பலத்தில் புகழ் பெற்றவன், ஆகையால் அவனுடன் நான் யுத்தம் போகிறேன் என்று சொல்லி உடனே பீமனுடைய கைகளையே பீமனுடன் கைகளையே ஆயுதமாக கொண்டு மல்யுத்தம் செய்யறதுக்காக ஐராசந்தன் அழைக்கிறான். பீமன் ஆயுதப்படி இன்றி இன்றி நின்றதால் ஐராசந்தனும் அவ்வாறே ஆயுதங்கள் எதுவுமின்றி மல்யுத்தம் செய்ய தீர்மானித்து அழைத்தான். பீமனும் ஐராசந்தனும் ஒருவரை ஒருவர் எட்டி பிடித்தும் தாக்கி பதிமூணு நாட்கள் ஆகாரமாவது ஓய்வாவது இல்லாமல் இரவும் பகலும் அந்த யுத்தம் செய்தார்கள். பதினான்காம் நாள் ஐராசந்தனுக்கு ரொம்ப களைப்பாயிடுது. இதுதான் இவனை வதம் செய்ய வேண்டிய சமயம் என்று கிருஷ்ணர் பீமனை தூண்டினான். உடனே பீமன் ஐராசந்தனை தூக்கி நூறு முறை சுற்றி கீழே போட்டான். கால்களை பிடித்து உடலை இரண்டாக கிழித்து கொண்டு கர்ச்சித்தான். கிழிக்கப்பட்ட அவனுக்கு தான் ரெண்டு பாகம் இல்லைங்களா? கிழிக்கப்பட்ட இரண்டு பாகங்கள் உடனே தாமாக ஒன்னோடு ஒண்ணு சேர்ந்துக்கிட்டேன் சேர்ந்து கொண்டன. ஐராசந்தன் மறுபடியும் உயிரோடு எழுந்து பீமனோடு யுத்தம் பண்றான். இதை கண்டு பீமனுக்கு ஒரே ஏக்கமாச்சு, என்ன செய்வது என்று தோன்றவில்லை. அச்சயமன் கிருஷ்ணர் ஒரு புல்லை எடுத்து இரண்டாக கிழித்து கால் மாறி போட்டு சமிக்கையாக ஒரு இது காமிக்கிறார், செய்கை காமிக்கிறார்.
பீமசேனன் உடனே அதன் பொருளை அறிந்து கொண்டு ஐராசந்தனை இரண்டாக கிழித்து அப்படியே போடாமல் கால் மாற்றி போட்டு எறிந்தான். ஓ அப்படியே போட்டா ஒண்ணு சேர்ந்துக்கிறாங்க இல்லையா, அதனால கால் மாறி போட்டு எறிந்தான். கிழிக்கப்பட்ட துன்றுகள் ஒன்று கூட உயிரற்று கிடந்தன. சேர முடியாமல் ஐராசந்தன் மாண்டான். சிறைப்பட்ட அரசர்களை விடுவித்து ஐராசந்தனுடைய குமாரன் சகாதேவனுக்கு ராஜாபிஷேகம் செய்துவிட்டு கிருஷ்ணனும் பீமார்ஜுனனும் ஊர் திரும்பினார்கள். அதன் பின் பாண்டவர்களை எதிர்ப்பவர்கள் யாரும் இல்லாமல் திக்விஜயம் செய்து ராஜசூய யாகத்தை சிறப்பாக நடத்தி வைத்தார்கள். அப்போது கூடிய ராஜசபையில் அவமரியாதையாக நடந்து கொண்ட சிசுபாலன் கிருஷ்ணனால் கொல்லப்பட்டான். அடுத்த ஒரு பதிவுல நம்ம முதல் தாம்பூலத்தை பத்தி பார்க்கலாம். கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.